தினமும் நம்ம காலையில் எழுந்ததும் ப்ரெஷ் பண்ணுறது உண்டு. அப்படி ப்ரெஷ் பண்ணும்போது டூத் பேஸ்ட் அழுத்தி வெளியே எடுக்கிறோம். டூத் பேஸ்ட் அழுத்தி வெளியே எடுக்கும்போது இருக்கிற சயின்ஸை பற்றி நம்ம என்றைக்காவது யோசிச்சிருக்கோமா? இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரெஞ்சு நாட்டோட சயின்டிஸ்ட் பிளேஸ் பாஸ்கலோட தியரியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். பாஸ்கல் என்ன சொல்கிறாருன்னா, மாறாத அடர்த்தி இருக்கிற ஒரு திரவத்தில் ஒரு சைடு கொடுக்குற அழுத்தம் அந்த திரவத்தோட எல்லா பகுதியிலையும் சீராக பரவும் அப்படிங்கிறாரு. இந்த லாவோட தினசரி பயன்பாடு தான் டூத் பேஸ்ட் அழுத்தி வெளியெடுக்கிறது. அது இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கும்போது புரியும். படத்தில் லெஃப்ட் சைடு இருக்கிற கண்டெய்னரோட ப்ரெஷர் P1னும் ரைட் சைடு இருக்கிற கண்டெய்னரோட ப்ரெஷர் P2ன்னு எடுத்துக்குவோம். அதே மாதிரி ஃபோர்ஸும் ஏரியாவும் F1 A1ங்கிறது லெஃப்ட் சைடும் F2 A2ங்கிறது ரைட் சைடும் எடுத்துக்குவோம். நம்ம முதலையாக பார்த்த மாதிரி ப்ரெஷர் எல்லா சைடும் ஈக்குவலாக இருக்கும். அதனால் P1 is equal to P2. ப்ரெஷரோட formula force by area. So F1 by A1 is equal to F2 by A2. இதிலிருந்து F2ஓட value F2 is equal to A2 by A1 into F1 அப்படின்னு எழுதலாம். இதிலிருந்து பெரிய கண்டெய்னரில் உருவாகிற ஃபோர்ஸ் பெரிய கண்டெய்னரோட ஏரியாவுக்கு நேர் விகிதத்துலேயும் சின்ன கண்டெய்னரோட ஏரியாவுக்கு எதிர் விகிதத்துலேயும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாஸ்கல் லாவோட இன்னொரு முக்கியமான எக்ஸாம்பிள் ஹைட்ராலிக் பிரேக். இந்த பிரேக்கில் பிரேக் பெடலை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது மெயின் சிலிண்டர்லேருந்து பிரேக் ஆயில் டி டியூப் வழியாக போய் P1 P2ங்கிற ரெண்டு பிஸ்டன்ஸை மூவ் பண்ணும். அதில் S1 S2ங்கிற ரெண்டு ரப்பர் பிளேட்ஸ் சக்கரத்தோட உள்புறத்தில் இருக்கிற ரிம்மை உராய்வை ஏற்படுத்தி நிறுத்த செய்யும். பாஸ்கல் லாவோட இன்னொரு முக்கியமான எக்ஸாம்பிள் கிரேன்ஸ். இந்த ஹைட்ராலிக் கிரேன்களில் ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் பிஸ்டன்ஸை யூஸ் பண்ணி லிக்விடை ஃப்ளோ ஆக வச்சு அதிகமான வெயிட்ஸை தூக்குறாங்க. இந்த கிரேன்களில் லிக்விட் சோர்ஸாக தண்ணியை யூஸ் பண்ணி துருப்பிடிக்கிறதை தவிர்க்கிறதுக்கு ஹைட்ராலிக் ஆயிலை இவங்க லிக்விட் சோர்ஸாக யூஸ் பண்ணுறாங்க.